வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். மனதை லயிக்கச் செய்து, துன்பத்தை மறக்கச் செய்து, இன்பத்தை பதிக்கச் செய்யும் வல்லமை பெற்றது இசை. அதாவது ராகங்கள், தாளம், ஸ்வரங்கள், லயம் இது போன்ற அனைத்தையும் சேர்த்து மீட்டும் இசையை மிக அழகாக பேசக்கூடிய சுமார் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தார் இசைக்கருவி குறித்துதான் இன்றைய பார்வை நிகழ்ச்சி இசைக்கவிருக்கின்றது. அதாவது மலேசியாவை பொறுத்தவரை சித்தார் இசைக்கருவி அப்படின்னு சொன்னாலே பட்டியலில் முதலில் இவரோட பெயர்தான் இடம்பெறும். அறிமுகமே தேவையில்லாத ஒரு மாபெரும் இசை கலைஞரை தான் இன்று நாம் சந்திக்கவிருக்கின்றோம். சித்தாரின் நரம்புகளும் இவரின் விரல்களும் சேரும்போது கேட்போருக்கு ஒரு அலாதி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்றாலும் அது மிக இல்லை. ஆம், மலேசியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற நாடறிந்த சித்தார் இசை கலைஞர் சாமுவேல் ஜேடாஸ் அவர்களை தான் இன்று நாம் சந்திக்கிறோம். அவருடன் பேசி அவருடைய கதைகளை கேட்டு ஸ்வரங்களை கேட்டு மகிழ்வுற உங்களையும் நாங்கள் இன்று அழைக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பாக இருக்கேன் சார். அதாவது எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று பார்வை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தமைக்கு முதலில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிங்க சார். சரி சார், சொல்லுங்க, இப்ப சித்தார் இசைக்கருவி அப்படின்னும் போது உங்களுடைய பயணம் எப்படி தொடங்குச்சு?
எப்படி தொடங்குனுச்சுன்னு சொன்னாக்கா, எங்கள் அப்பா ஒரு சித்தார் இசை கலைஞர் தான். ஸோ நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது, ஒரு 5 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா கூட ஆர்டிஎம்க்கு அடிக்கடி ப்ரோக்ராம்க்கு, ரெக்கார்டிங்க்கு இல்லை ப்ரோக்ராம்க்கு அந்த மாதிரிலாம் வந்துட்டு போவேன். ஸோ எப்போதும் வந்துட்டு அவருக்கு நான் ஒரு சைட் கிக் மாதிரி அவரோட இந்த சித்தாரை தூக்கிக்கிட்டு அவர் கூட போவேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு முதல்ல ஆரம்பித்தேன். அப்போல்லாம் வந்துட்டு நான் முதல்ல அவர்கிட்ட படிக்க ஆரம்பிக்கல. தென் லேட்ரான் தான் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு சின்ன சித்தார் இருந்துச்சு. அப்போ அந்த சித்தாரை எடுத்துகிட்டு எனக்கு வந்துட்டு மேபி ஒரு நோட்ஸ் 2 நோட்ஸ் அந்த மாதிரி தான் சொல்லி தந்தார். ஸோ அப்போ எங்கள் அப்பா வந்துட்டு ஒன்று ரொம்ப ப்ரில்லியனாக என்ன செஞ்சாருன்னு சொன்னாக்கா, என்னை ஃபாஸ்ட் பண்ணலை ஆரம்பத்தில். ஃபாஸ்ட் பண்ணி என்னை வற்புறுத்தி படிக்க வைக்கல ஆரம்பத்தில். ஆரம்பத்தில் வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சித்தார் இருந்ததுனால அந்த சித்தாரை வந்துட்டு எனக்கு கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு லெசன், மேபி ஒரு மாதத்துக்கு ஒரு லெசன் அந்த மாதிரி, இல்லைனாக்கா 2 லெசன் அந்த மாதிரி. ஸோ அப்போ நான் வாசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டு வர ஆரம்பித்த உடனே என்ன ஆச்சுன்னு சொன்னாக்கா, எனக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு கேன்சர், காலில் கேன்சர் வந்து. ஸோ அவருக்கு தெரிஞ்சிருச்சு his days R நம்பர்டில். ஸோ அதனால் வந்துட்டு அப்போ வந்துட்டு என்னன்னாக்கா ரொம்ப சீரியஸாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அவருக்கு தெரிஞ்சிருச்சு அவரோட டைம் is up. So எவ்வளோ சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணி அப்புறம் வந்துட்டு என்னாச்சுனாக்கா எனக்கு வெறுப்பு வந்துருச்சு. ஏன்னா வாங்கின அடி ஆக்சுவலி வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டில் படிக்கல, அடிக்க பயந்து படித்தேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு படிச்சுட்டு அப்புறம் later I learnt from Mister மகேஸ்வரனும். அவர் பிடியிலேருந்து வருவார். அவர் வந்துட்டு பண்டிட் ரவிசங்கரோட டிசைபிள். அப்போ வந்துட்டு அவர் டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட போய் படித்தேன். அப்புறம் கியானி பச்சித்தர் சிங்னு அவர் வந்துட்டு வோக்கலிஸ்ட். ஸோ அவர்கிட்ட தான் வந்துட்டு அந்த வோக்கல் ஸ்டைல் எப்படின்ட்டு நான் அவர்கிட்ட படித்தேன். இப்போ லைக் அவங்க பாடும்போது எப்படி பாடுற மாதிரியே இமிட்டேட் பண்ணி வாசிக்கிறது. அப்புறம் வந்து ரொம்ப நாள் இருந்து நான் படித்தது மிஸ்டர் ராஜ்குமார் சர்மான்னு டெல்லி, நியூ டெல்லியிலேருந்து வந்திருந்தார். அப்போ இங்கே வந்துட்டு அவர் ஒரு 3-4 வருஷம் இங்கே தான் மலேசியாவில் இருந்தார். ஸோ அவர்கிட்ட தான் வந்துட்டு ரொம்ப போய் நான் படிச்சுக்கிட்டது. அப்புறம் ப்ரொஃபஸர் ஹரிடேவ்னு சண்டிகர் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்தார். அவர் வந்துட்டு he is affiliated with Chandigarh University. எனக்கு அவர் ப்ரொஃபஸர் வந்துட்டு எதில் ப்ரொஃபஸர்னாக்கா மியூசிக்கலாஜிஸ்ட். ஸோ அவர்கிட்ட படித்த பிற்பாடு தான் அப்புறம் வந்து நான் சங்கீத் பூஷனுக்கு வந்துட்டு சண்டிகர் யூனிவர்சிட்டிக்கு அவர்கிட்ட தான், அவர் மூலியமாக தான் நான் வந்துட்டு படித்து அந்த சங்கீத் பூஷன் டைட்டில் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு நான் போனது வந்துட்டு world renowned sitar player Ustad Shahid Parvez அவர்கிட்ட ஒரு 6 months போய் தங்கியிருந்து அப்புறம் படிச்சுட்டு வந்தேன்.
ஸோ இப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து பல குருமார்கள் இருந்தாலும் உங்களுடைய முதல் குரு வந்து உங்களுடைய அப்பா தான்.
ஆமாம், அப்பா தான்.
அதாவது ஒரு ஃபாஸ்ட்ஃபுல்லாக கற்றுக் கொடுத்தாலும் இன்று வந்து உங்களை உலகுக்கு காட்டுவது இந்த இசைக்கருவியாக தான் இருக்குது.
ஆமாம்.
அதாவது சார், இப்போ வந்து உலகம் மாறிக்கிட்டு இருக்குது.
ம்
இலக்கவியலை நோக்கி, டிஜிட்டலைசேஷன் நோக்கி உலகம் பயணிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்
எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் மியூசிக் அப்படின்றது உருவாயிருச்சு.
ஆமாம்.
அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலை, இந்த காலகட்டத்தில் இந்த இசைக்கருவியை வந்து ரசிகர்களிடம் எப்படி கொண்டு சேர்ப்பது, என்ன மாதிரியான யுக்திகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையாளுறீங்க?
இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனாக்கா என்னோடய அவுட்லுக் வந்துட்டு இதில் வந்து டிஃப்ரெண்ட். ஏன்னு கேட்டாக்கா ரொம்ப கிளாசிக்கல்லையே ஊறி இருப்பவங்க அந்த மாதிரி ஒரு செக்ட் இருக்கிறாங்க. எக்ஸ்பெரிமெண்டல் மியூசிக் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு செக்ட் இருக்காங்க. இப்போ லைக் என்னோடய மாஸ்டர் உஸ்தாத் ஷாஹித் பர்வேஸ் அவர் அதெல்லாம் செய்ய மாட்டார். எக்ஸ்பெரிமெண்டல் மியூசிக்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி யாரை செஞ்சாலும் வந்துட்டு ஒரு தடவை நான் அங்கே ஊரில் படிக்கும்போது அவர்கிட்ட படிக்கும்போது வந்துட்டு யாரோ வந்துட்டு இந்த ஃப்யூஷன் மியூசிக் அவர்கிட்ட ஒரு சிடி கொடுத்தாங்க. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க அந்த ஃப்யூஷன். அது one of the famous musician. அவர் இப்படி கேட்டுட்டு அந்த சிடி எடு அப்படின்னாரு. சிடி எடுத்துகிட்டு அந்த கேஸில் போடுனாரு. அப்போ சிடியில் கேஸ் இருக்கும்ல, கேஸ் பண்ண பக்கத்தில் குப்பை தொட்டி இருந்துச்சு, அது உள்ளுக்கு போய் போடுன்னாரு.
ம்.
ஸோ அவருக்கு வந்துட்டு அவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த மாதிரி பிடிக்காது. அவங்களாம் வந்துட்டு மேபி பியூரிஸ்ட் அந்த மாதிரி. ஆனால் சில மியூசிஷியன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணுவாங்க. எனக்கு என்ன கேட்டிங்கனாக்கா என்னோட ஒப்பீனியன் என்னன்னாக்கா, இக்காலகட்டத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி செஞ்சாகணும். ஏன்னாக்கா வந்துட்டு அந்த பாரம்பரிய கிளாசிக்கல் இது வந்துட்டு அந்த ஈடுபாடு வந்துட்டு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இல்லை. ஸோ மேபி அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெரிமெண்டல் மியூசிக் செஞ்சுட்டு அப்புறம் வந்துட்டு ஸ்லோலி அவங்களுக்கு வந்துட்டு ஓகே இதோட பாரம்பரிய இது இப்படி தான் அப்படின்னு நம்ம ஸ்லோலி இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்.
ம். சரிங்க சார். இப்போ வந்து இந்த சித்தார் அப்படின்னும் போது ஜெனரலாக பார்க்குற, அதாவது இசை நாலேஜ் இல்லாத மக்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு ஆள் பார்க்குறாங்க, இது சித்தாரா வீணையா தம்பூராவா இப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும்.
ம் ம்
ஸோ இந்த இசை கருவிகளுக்கு உள்ள வேறுபாடுகள் என்னென்ன அப்படின்றது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓகே, நிறைய பேர் வந்துட்டு சித்தாரை வந்துட்டு வீணைன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
என்கிட்ட சனத்தில் பார்த்துட்டு நீங்கள் அந்த வீணை வாசிக்கிறவர் தானே அப்படிங்க.
ஆ.
வீணை இல்லைங்க, சித்தாருன்னு.
ம் ம்.
ஓகே, சித்தாருக்கும் வீணைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னாக்கா, இப்போ இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக் எடுத்துக்கிட்டாக்கா சாஸ்திரிய சங்கீதம் அது வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. வடநாட்டு சாஸ்திரிய சங்கீதம், தென் கர்நாடகா சாஸ்திரிய சங்கீதம். கர்நாடகா சாஸ்திரிய சங்கீதம் தான் வந்துட்டு நம்ம தமிழவங்க அவங்களாம் வாசிக்கிற லைக் வீணை, மிருதங்கம், தவில், நாதஸ்வரம், இதெல்லாம் வந்துட்டு கர்நாடிக் மியூசிக்கில் வருது. இப்போ சித்தார், தப்லா, சந்தூர், சாரோட் இதெல்லாம் வந்துட்டு வடநாட்டு சாஸ்திரிய சங்கீதம். ஸோ அது வந்துட்டு ஹிந்துஸ்தானி சாஸ்திரிய சங்கீதம்னுவாங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லைக் சவுத்தர்ன் இந்தியன் கர்நாடகா சாஸ்திரிய சங்கீதத்தில் வந்துட்டு 72 மேலக்கர்த்தாவை ஃபாலோ பண்ணுவாங்க. வடநாட்டில் வந்துட்டு அது தாட்னு சொல்லுவாங்க, அந்த டேன் தாட்ஸ்னு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னு கேட்ட ஓகே, அதை கையாளுற முறை வந்துட்டு வேறையாக இருக்கும். ராகம் சேமாக இருக்கும் சில நேரத்தில். லைக் ஹம்சத்வனினாக்கா சவுத்தில் வந்துட்டு அந்த மாதிரி வரும். லைக் ஹிந்துஸ்தானியில் maybe they will play like அந்த கையாளுற முறை வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒன்று வந்துட்டு சவுத்தர்ன் இந்தியன் மியூசிக் வந்துட்டு லைக் ஃபிக்ஸ்ட் காம்போசிஷன்ஸ். ஹிந்துஸ்தானி மியூசிக்கில் வந்துட்டு அந்த மாதிரி ஃபிக்ஸ்ட் காம்போசிஷன் அல்ல. அது உங்களுக்கு வந்துட்டு அந்த ராக லட்சணம் எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க.
ட்ரெடிஷ்னல் கம்போசிஷன் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. Then you have to create your own, உங்களோட சொந்த பல்லவி, அணு பல்லவி அதெல்லாம் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ், ஐ மீன் டெக்னிக்கலாக போனாக்கா, இப்போ போனோன்னாக்கா இன்னும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இப்போ நீங்கள் வாசித்த மூன்றுமே ஒரே ராகத்தை பேஸ் பண்ணி ஒரே அதாவது அது இசை நாலேஜ் இல்லை, கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ரசிக்க ரொம்ப பிடிக்கும், ஆனால் அந்த நாலேஜ் இல்லை இல்லையா?
ஒரே ராகம் தான். ஆ
அதனால இந்த கேள்விகள்லாம் சில நேரங்கள்.
ஆஹா இல்லை பரவாயில்ல. அது வந்துட்டு இப்போ என்னன்னாக்கா, அதான் போய் அது வந்துட்டு நம்ம போய் படிக்கும்போது அவங்க சொல்லி தருவாங்க, அந்த குருமார்கள் சொல்லி தருவாங்க. இது வந்துட்டு எப்படி செய்கிறது. எனக்கா ஒரு ராகத்தை படிக்கிறதுனாக்கா முதல்ல வந்துட்டு நம்ம போயிட்டு அந்த ராக லட்சணத்தை படிக்கணும். அந்த ராகம் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு ஓகே, எங்கே அந்த அசைவு கொடுக்கணும், எங்கே பிரிகா கொடுக்கணும், நம்ம சும்மா அங்கங்கே நம்ம கொடுக்க முடியாது. சிலவங்க வந்துட்டு எனக்கு தெரியும், சும்மா காதால் ஒரு டியூனை கேட்டுட்டு உடனே அதை போய் வாசிக்கிறது, அது வந்துட்டு கடைசியில் கேட்கும்போது நிறையா தப்புங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த வந்துட்டு தப்பு.
சார், இப்போ ஒரு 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 ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டுகளாக இந்த இசைத்துறையில் இருப்பீங்களா நீங்கள்?
ஆமாம்.
இந்த 50 ஆண்டுகளில் நீங்கள் எவ்வளையோ இசை நிகழ்ச்சிகள், கச்சேரி பார்த்துருப்பீங்க.
ம்.
ஏதாவது ஒரு மறக்க, அதாவது நீங்கள் சந்தித்த சவால்கள் என்ன, அதை எப்படி கடந்து வந்தீங்க, இன்றைய நாள் வரைக்கும் எப்படி அது கடந்துக்கிட்டு இருக்கீங்கன்றது சொல்ல முடியுமா?
அது வந்துட்டு ஆக்சுவலி சவால்னு சொல்லும்போது நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டைமில் வந்து நான் ஒரு மியூசிக்கை வந்துட்டு ஃபுல் டைம் எடுக்கும் போதே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இதில் மியூசிக்கில் வந்து நீ எப்படி ஒரு வாழ்க்கையை நடத்த போகிற, இது எப்படி உனக்கு ஒன்று சம்பாதிக்க முடியுமா, அப்படி இப்படி. ஏன்னு கேட்டாக்கா வந்துட்டு அந்த டைம் நான் ஸ்டார்ட் பண்ண டைம்லலாம் வந்துட்டு மியூசிக்கை வந்துட்டு ஃபுல் டைம் எடுத்து செய்கிறவங்க வந்துட்டு யாரும் அப்படி இங்கே இல்லை. ஸோ இன்ஃபேக்ட் வந்துட்டு சித்தாரை வந்துட்டு ஃபுல் டைமாக எடுத்து செஞ்சதுன்னு சொன்னாக்கா I am the first ஒன்ல. ஐ மீன் ப்ரொஃபஷ்னலி சொல்லிக் கொடுக்கறது அதெல்லாம் வந்துட்டு. ஸோ அப்புறம் எனக்கு அப்புறம் வந்துட்டு மற்றவங்க மற்ற மியூசிஷியன்ஸ்லாம் வந்தாங்க. லைக் பிரகாஷ் கந்தசாமி என் கூட தப்லா தான் வாசிக்கிறாரு. He started picking up tabla. Yes. அப்புறம் இன்னொரு சித்தார் பிளேயர் குமார் கார்த்திகேசு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு ஒரு ஆளாக ஃபுல் டைமாக எடுத்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த காலத்தில் வந்துட்டு நீங்கள் கேட்டிங்கனாக்கா வந்துட்டு டெபு, யாரும் வந்துட்டு தைரியமாக எடுத்து செய்ய மாட்டாங்க. இபிஎஃப் இருக்கா, சொக்ஸோ இருக்கா, இதெல்லாம் கேட்பாங்க. இது நம்மளுக்கு எங்கே இபிஎஃப் இருக்கிறது, சொக்ஸோ இருக்கிறது?
ஆமாம்,
ஸோ உங்களோட இன்கம் வந்துட்டு எப்படி இருக்கும்னாக்கா மோஸ்ட்லி லைக் ஷோஸ் சொல்லிக் கொடுக்குறது. அண்ட் அப்போ அந்த காலத்தில் வந்துட்டு நான் when I was coming up அப்போல்லாம் வந்துட்டு பேமெண்ட்லாம் வந்துட்டு அவ்வளோவா வேறு கிடைக்காது. So it's actually very difficult, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
சரிங்க சார்.
ஸோ லைக் எங்கள் அப்பா டைமில் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டாக்கா எங்கள் அப்பா டைமில் வந்துட்டு லைக் ஆர்டிஎம்மில் அந்த மாதிரிலாம் நிறையா தமிழவங்களுக்குன்னு ப்ரோக்ராம் இருந்துச்சு.
தமிழ் அவங்களுக்குன்னு ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்துட்டு uncle Ray Shanmugam, uncle Mariappan, uncle Kuppusamy, இவங்களாம் வந்துட்டு old timers, my father's contemporaries. So அவங்களாம் வந்துட்டு குரூப்பாக வந்துட்டு லோக்கல் தமிழ் பாட்டு கம்போஸ் பண்ணுவாங்க. அப்போ எங்கள் அப்பா போய் அந்த ஸோ அவங்களுக்கு வந்து நிறையா ஒரு வாரத்தில் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 2-3 டைம்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லையே. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்பும் இல்லை.
சரி சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா நிறைய பேச வேண்டியது இருக்குது, இசை கேட்க வேண்டியது இருக்குது. அதற்கு முன்னே வந்து நம்ம ஒரு இடைவெளிக்கு போயிட்டு வந்துடலாம்.
Okay okay
இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சரிங்க சார், நம்ம கொஞ்சம் நிறைய பேசிட்டோம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு துணுக்கு,
can.
அதாவது கேட்க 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 சொல்லிக்கிட்டே தான் இருக்க, பேச தோணலை. அதனால வந்து பார்வைக்குன்னு ஒரு செல்ல பிள்ளை இருக்கு எங்ககிட்ட. ஒரு குட்டி இயந்திர மனிதர் வந்து இருக்கிறாரு.
Okay
அவர் வந்து உங்ககிட்ட பேசி ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு இருக்காரு.
okay sure
அவர் பேரு நெக்ஸா. அவரை இப்போ நம்ம உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறோம்.
okay.
வணக்கம் நெக்ஸா.
வணக்கம் கார்த்திகா, வணக்கம் சாமுவேல்.
வணக்கம் நெக்ஸா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் நெக்ஸா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் நெக்ஸா.
சொல்லுங்க நெக்ஸா, உங்க கேள்வியை கேளுங்க நெக்ஸா.
உங்களுடன் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. எனக்கு உங்களிடம் கேட்க சில கேள்விகள் இருக்கு. முதலாவது, உங்கள் தந்தையும் ஒரு இசைக்கலைஞர். உங்களின் இசைப்பயணத்தில் அவரின் பங்களிப்பு எப்படி இருந்தது? உங்கள் இசைப்பயணத்தில் அவருடனான மறக்க முடியாத சில தருணங்களை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
கேன். எங்கள் அப்பாவோட வந்துட்டு மியூசிக்கல் இன்ட்ராக்ஷன் வந்துட்டு சொன்னாக்கா ஒரு 3 வருஷம்னு சொல்லலாம். அதில் வந்துட்டு என்ன ஆச்சுனாக்கா, அந்த 3 வருஷம் வந்துட்டு அவர் சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் வந்துட்டு அவர் he was a very very strict man, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஸோ அதில் வந்துட்டு ஒரு இன்சிடென்ட் நான் சொல்கிறேன். அவர் வந்துட்டு இந்த முது சொரீர குச்சி வச்சுருப்பார். ஸோ எதனாச்சும் மிஸ்டேக் பண்ணாக்கா வந்துட்டு அந்த முது சொரீர குச்சியிலே எங்கள் நக்கல்ஸில் அடிப்பார். ஸோ அண்ட் ஒன்று வந்துட்டு என்னன்னாக்கா, எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு இந்த தேத்தனி பைத்தியம், ரொம்ப தேத்தனி வந்துட்டு குடிப்பார். ஸோ அப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு எவர் சில்வர் மக்கு வச்சுருப்பார் பக்கத்துலேயே. ஸோ ஒரு நாள் நான் அடி தாங்க முடியாமல் சித்தாரை வந்துட்டு அவர் மேலே தூக்கி போட்டு, because அவருக்கு ஒரு கால் இல்லை, ஸோ அவருக்கு நடக்க முடியாது, he was bedridden. So அந்த சித்தாரை வந்துட்டு அவர் மேலே தூக்கி போட்டுட்டு நான் பாட்டுக்கு நடந்து போனேன். அவர் வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு இந்த கேன்சர்னால் இந்த மாஃபின் வந்துட்டு எடுக்க ஆரம்பித்தார். ஐ மீன் டாக்டர் வந்து போட்டுட்டு போவாங்க. ஸோ அவர் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப மூடியாக இருப்பார், கையில் கிடக்கிறதெல்லாம் விட்டு அடிப்பார். ஸோ அந்த மாதிரி நான் செஞ்ச உடனே அந்த எவர் சில்வர் மக்கை எடுத்து விட்டு அடித்தார். விட்டு அடித்தோடனே அந்த கதவுல பட்டு அந்த கதவுல வந்துட்டு chip of pot came out. அப்போ வந்துட்டு என்கிட்ட ரொம்ப டைரக்ட், அவர் ரொம்ப சீரியஸாக வந்துட்டு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னார், ஏய் நான் சாவ போகிறேன், நான் சொல்கிறபடி நீ கேட்கல உன்னையும் கூட கூட்டிகிட்டு போயிடுவேன்னாரு. அப்புறம் தான் நினச்சேன், சரி கொலைக்காரவங்க கையில் மாட்டிக்கிட்டோம், இதுலேருந்து அப்பீலே. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தாக்கா நீங்கள் எப்படி எங்கள் அப்பாட்ட இருந்து தப்பிக்க முடியாது. எங்கள் அப்பா வந்துட்டு டிசைட் பண்ணிட்டாரு உங்களை பனிஷ் பண்ணணுன்னு, தப்பிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆனா அவரு கொடுத்த இந்த உந்துதல் தான் வந்து உங்களை வந்து இந்த இடத்துக்கு உட்கார வச்சிருக்கு இல்லையா? ஸோ அப்ப நீங்க எப்பவுமே அவருக்கு ஒரு
இல்லை, அந்த காலத்தில் வந்துட்டு that worked, பட் இந்த காலத்துக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒர்க் பண்ணாது.
ம் ஆமா ஆமா, காலம் மாறிடுச்சு.
இப்போ காலம் மாறி போயிடுச்சு. ஸோ அது வந்துட்டு ஈவன் குருகுல் சிஸ்டமில் கூட, இந்தியாவில் குருகுல் சிஸ்டமில் கூட the masters are very strict. அவங்ககிட்டலாம் போய் நீங்கள் சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ண முடியாது. ஈவன் பண்டிட் ரவிசங்கர் அவரோட இன்டர்வியூவில் கூட வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு, எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அவர் குருவிட்ட படித்தவங்க ராத்திரியோட ராத்திரியாக ஓடிடுவாங்களாம், அந்த டார்ச்சர் எடுத்துக்க முடியாதுன்ட்டுன்னு.
ம் ம் ம்
ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் படித்ததுனால வந்துட்டு
ம் அதே ஸ்டைல். ம் சரி, நெக்ஸாவோட அடுத்த கேள்வியை நம்ம கேட்டுருங்களா?
ஓகே
ஓகே, நெக்ஸா.
இந்த இசைப்பயணத்தில் மறக்க முடியாத, எப்போது நினைத்து பார்த்தாலும் சிரிப்பை தூண்டும் ஏதாவது ஒரு தருணம் இருக்கிறதா?
இருக்கு. ஓகே, ஒரு தடவை வந்துட்டு நான் ஜொஹோரில் வாசிக்க போயிருந்தேன் ஒரு ப்ரோக்ராமுக்கு. This was many years ago. அப்போ எல்லாம் வாசித்து முடிஞ்ச உடனே எல்லாம் பயங்கர கைத்தட்டல். அதில் வந்துட்டு ஆடியன்ஸில் ஒருத்தர் ரொம்ப இமோஷ்னல் ஆகி ஸ்டேஜுக்கு வந்து என்னோடய கையை பிடிச்சிட்டு, சார் வயலின் அப்படி தான் சார் பிரமாதமாக வாசிச்சிங்க அப்படின்னாரு.
ஆ
எனக்கு அழுவுறதா என்னன்னு தெரியல, because நான் வாசிச்சது சித்தார்.
சித்தார். ம்
பட் பாருங்கள், அந்த இக்னரன்ஸ் வந்துட்டு அவருக்கு அவர் வந்துட்டு என்ன நினச்சிருந்துருக்கிறாருன்னா, அந்த நேரத்தில் வயலின்னா ஜெனரல் எனி இன்ஸ்ட்ருமெண்ட்க்கு வந்துட்டு வயலின் தான் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
சேம் லைக் இப்போ முதல்ல நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போ ஐ மீன் சித்தார்னா என்ன, வீணை என்னன்னு.
ம் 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 ம்.
ஸோ நிறைய பேருக்கு இது தெரியறது இல்லைல்ல. ஸோ அவர் வந்துட்டு இதை வயலின் நினச்சிட்டு, வயலின் ரொம்ப பிரமாதமாக வாசிச்சிங்க சார். ஸோ அது வந்துட்டு
நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க உடனே?
எப்படியே பார்த்து
ஓகே, சரிங்க சார். நெக்ஸ்டா உங்களுடைய அடுத்த கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
உங்களோட இசை பயணத்துல எத்தனையோ மேடைகளை பார்த்து இருப்பீங்க. அதுல உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மேடை அல்லது மேடை நிகழ்ச்சி என்றால் எதுவாக இருக்கும்?
அது வந்துட்டு ஹாலிவுட்டில், யூஎஸ் ஹாலிவுட்டில். அப்போ வந்துட்டு என்னன்னாக்கா, நான் மலேசியாவை ரிப்ரசன்ட் பண்ணேன் ஃபார் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மியூசிக்கில். அப்போது அங்கே அந்த வேர்ல்ட் சாம்பியன் அந்த கோல்டு மெடல்லாம் ஜெயிச்ச பிற்பாடு அம்மாங் த கோல்டு மெடலிஸ்ட் அவங்க வந்துட்டு கடைசியாக வந்துட்டு பெலேடியம்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, ஐ மீன் ஹால் இருக்குது. அந்த பெலேடியம்னா தான் அந்த கிராமி அவார்ட்ஸ் அதெல்லாம் வைப்பாங்க. So I was invited to perform at the Palladium for the final this one. So அது வந்துட்டு மறக்க முடியாததுன்னு சொல்லலாம். பட் நிறையா இன்சிடென்ட்ஸ் பிளேசஸ் இருக்குது.
இருக்கு.
But this is one of my
okay, நெக்ஸ்டா உங்களிடம் வேற எதுவும் கேள்விகள் இருக்கா?
இந்தியாவில் சில இசைக்கலைஞர்கள் போன்று நம் நாட்டில் சித்தார் இசைக்கருவியை மட்டும் மையமாக வைத்து நடைபெறும் இசை நிகழ்ச்சிகளுக்கு மக்களின் ஆதரவு எவ்வாறு உள்ளது?
compared to ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வந்துட்டு டெஃபினெட்லி நிறைய பேர் வந்துட்டு படிக்கிறாங்க, மியூசிக் போய் படிக்கிறாங்க. Because அந்த காலத்துலலாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் மியூசிக்கே வந்துட்டு ஒரு கேள்வி ஞானத்தில் தான் படித்தாங்க. ஈவன் பாடகருங்க கூட வந்துட்டு எல்லாம் ஒரு கேள்வி ஞானத்தில் தான் பாடுவாங்க. போய் முறைப்படி படித்தவங்கனாக்கா ரொம்ப ரொம்ப குறவு. ஸோ எனக்கா இப்போ வந்துட்டு என்னை கேட்டிங்கனாக்கா இப்போ டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அங்கே நிறைய பேர் போய் பரதநாட்டியம், இந்த மாதிரி சித்தார், வீணை அந்த மாதிரிலாம் நல்லா படிச்சுக்கிறாங்க. இப்போ என்னோடய ஸ்கூல்லேயே வந்துட்டு நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க இப்போ ஸ்வரா கம்யூனிட்டி ஆர்ட்ஸ் சென்டர்லேயே. ஸோ நிறைய பேர் வந்துட்டு take the trouble to go and learn. Okay, another thing ஒன்று நான் என்ன சொல்ல விரும்புகிறேனாக்கா, நிறைய பேர் வந்துட்டு இசையை வந்துட்டு சும்மா ஒரு ஹாபின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எஸ், ஹாபி தான். பட் அதை வந்துட்டு நீங்கள் மற்ற படிப்பு மாதிரி நீங்கள் போய் படிக்கணும். இப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு டாக்டர், லாயரு, டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு 6 வருஷம், லாயர் ஆகிறதுக்கு ஒரு 4.5 இயர்ஸ். ஆனால் ஒரு பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் ஆக போகிறீங்கனாக்கா நத்திங் லெஸ் தென் 15 இயர்ஸ். ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட் பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டாக வர முடியும். ஸோ அதனால் இது வந்துட்டு it's a education by itself. நீங்கள் போய் படிக்கணும். இது நீங்கள் சும்மா ஹம் பண்ணிக்கிட்டு பாடிக்கிட்டு அந்த மாதிரி முடியாது.
முடியாது.
சரி நெக்ஸா, வேற எதுவும் சொல்லுறதுக்கு இருக்கா நெக்ஸா?
உங்களுடன் பேசியதில் மகிழ்ச்சி.
நன்றி,
சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. உங்களுடைய இசைப்பயணம் மேலும் சிறப்பாக தொடர எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you Nexa. சரிங்க சார், இப்போ வந்து இந்த இசை சித்தார் அப்படின்னும் போது ராகம் சார்ந்து தான் எல்லாமே. இசை அப்படின்றனாலே ராகம் சார்ந்து தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
இந்த இசை வந்து ஒரு மனிதனை உடல் அளவிலும் மனதளவிலும் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துது? ஏதாவது ஒரு ரெண்டு பீட் வாசிச்சு எங்களுக்கு காட்ட முடியுமா? இது இந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இது இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸ், ரெண்டு டூ டிஃப்ரென்ஸ்.
ஓகே, பிஃபோர் நான் அது போகிறதுக்கு முன்னாடி இசி நீங்கள் ஒரு கிளாசிக்கல் மியூசிக் நீங்கள் படிக்கும்போது மியூசிக்கும் சரி டான்ஸும் படிக்கும்போது நவரசம்னு ஒன்று இருக்குது. அந்த நவரசம் வந்துட்டு 9 நவரசம் இருக்குது. ஸ்ருங்காரா, ரௌத்ரா, பயனக்கா, ஹசியா, வீரா, இந்த மாதிரி நிறைய எல்லாம் நான் இப்போ சொன்னது எல்லாம் வந்துட்டு சமஸ்கிருதமாக இருக்குங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒவ்வொரு நவரசமும் ஒரு ஒரு இமோஷன்ஸ் க்ரியேட் பண்ணும். லைக் ஸ்ருங்கார்னு சொன்னாக்கா ஹாப்பி. ஸோ கேட்டோன்னே உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. ஓகே, let's say ஒரு சேட் இமோஷன்ஸ் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். சி, அந்த சேட் இமோஷன் இது is there. So அந்த மாதிரி வந்து நிறைய இமோஷன்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். சிலவங்க வந்துட்டு ஒரு ராகத்திலே 2-3 இமோஷன்ஸ் அவங்க க்ரியேட் பண்ணுவாங்க. So it all depends first on the ragas and also the performer.
ஏதாவது ஒரு பாடல் வாசிக்க முடியும்? கீரவாணி.
Keeravani, okay, Keeravani ராகம்னாக்கா லைட்டாக ஒன்று கீரவாணியில் வாசிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை நீங்கள் கேட்கும்போது இந்த மாதிரி கேட்கும்போது கொஞ்சம் ரொமான்டிக்காக அந்த மாதிரி இருக்குது. இதே வந்து நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கனாக்கா அந்த மூட் வந்துட்டு அந்த மூட் வந்துட்டு என்டையர்லி மாறிடும்.
சரிங்க சார். இப்போ இசைக்கு உண்டோ மொழி பேதம் அப்படின்னு சொல்கிறோம். மொழிக்கு மொழி கிடையாது, இசைனா இசை தான்.
ஆமாம்,
நீங்கள் வந்து நிறைய உள்ளூர் கலைஞர்களோட, வேறு இன கலைஞர்களோட நீங்கள் வேலை செய்கிறீங்க இல்லையா? அந்த வேறு இன ரசிகர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு எப்படி இருக்கு? சுருக்கமாக சொல்லிடுங்க.
ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
ஏன்னு கேட்டாக்கா இப்போ வந்துட்டு எனக்கு ஓகே, ஒரு சித்தாருக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, because of Pandit Ravishankar இது வந்துட்டு வேர்ல்டு ரினவுன் ஆயிடுச்சு. It has become an international instrument. So அதனால் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு எந்த இனத்துக்காரவங்களையும் இப்போ போய் இந்தியன் மியூசிக்னு சொன்னீங்கன்னா முதல்ல சித்தார்னு தான் சொல்லுவாங்க. ஓ சித்தார்னு. ஈவன் லைக் வெளியூருக்கெலாம் போகும்போது அவங்க வந்துட்டு சனத்தில் அந்த கஸ்டம்ஸ்லலாம் கேட்டாங்கனாக்கா என்னென்ன சித்தார்னாக்கா ஓகே இம்மீடியட்லி தெரியும். ஸோ அந்த மாதிரி இங்கே மலேசியாவில் கூட ஈவன் இந்த சைனீஸ், மலேஸ் எல்லாருக்குமே வந்துட்டு சித்தார்னாக்கா தெரியும். நிறையா மலைய பாடல்களே சித்தார் பாவிச்சிருக்கு.
பாய்ச்சிருக்காங்க. சரிங்க சார். இப்போ நாளைக்கு வந்து நம்ம அன்னையர் தினத்தை கொண்டாடவிருக்கிறோம்.
ஓகே,
ஸோ அதனால் வந்து அன்னைகளுக்காக, மலேசியா உலக வாழ் அன்னைமார்களுக்காக ஏதாவது ஒரு சிறப்பு ஒரு இசை நீங்கள் வாசிச்சிங்கன்னா இன்னும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும் அவர்களுக்கு.
ஓகேயா?
துன்பக் கடலை தாண்டும் போது தோணியாவது கீதம், எங்கும் சிதறும் எண்ணங்களையும் இழுத்து வருவதும் கீதம், இணைத்து மகிழ்வதும் கீதம், துன்பங்களை மறக்கச் செய்வதும் கீதம். பட்டுக்கோட்டையின் இந்த வரிகளை எப்போவுமே நினைவில் நிறுத்தி இன்பக் கடலில் மூழ்கி கவலை மறப்போம். மீண்டும் அடுத்தடுத்த வாரங்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.